குளித்தலையில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலையில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் அமைக்கப்பட்டு மூன்று நாட்கள் பூஜைகள் நடைபெற்றது. இன்று மாலை ஐந்து மணி அளவில் குளித்தலை பெரிய பாலத்தில் இருந்து எட்டு விநாயகர் சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்துக் கொண்டு முன்னால் பெண்கள் முளைப்பாரி தட்டுக்களை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்தனர். இந்த ஊர்வலம் பெரிய பாலத்தில் இருந்து மாரியம்மன் கோவில், நகராட்சி அலுவலகம், பஜனை மடம், பேருந்து நிலையம், காந்தி சிலை, ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், கடம்பர் கோவில் வழியாக கம்பன் துறை காவிரி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. இந்த ஊர்வலத்திற்கு இந்து முன்னணி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் வழக்கறிஞர் சரவணன், குளித்தலை நகர தலைவர் துறை மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலத்திற்கு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் ஆய்வாளர்கள் குளித்தலை உதயகுமார், லாலாப்பேட்டை சரவணன், போக்குவரத்து ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள், ஊர்காவலர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.